செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி கிருதயுகம் என்ற தலைப்பிலே தினசரி தியானம் அமைந்திருக்கிறது. அதிலே பெரிய சுவாமிஜி இறைவனை சார்ந்திருக்க தெரிந்து கொள்ளும் அளவு நாம் கிருதயுகவாசிகள் ஆகிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது சுயநலம் இல்லாத நிலைதான் கிருதயுகம் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இரண்டு சகோதரர்கள் இருந்தது பற்றி ஒரு சிறிய கதை சொல்லப்படுகின்றது. அண்ணன் தம்பி இருவர் இருந்தார்கள். அவர்களுக்கு பாரம்பரியமாக வந்த நல்ல விளைச்சல் நிலம் சொந்தமாக இருந்தது. இரண்டு பேரும் அதிலே பாடுபடுவார்கள். அதில் இருந்து வரக்கூடிய மகசூல் விளைச்சல் எவ்வளவு இருக்குமோ அதை சரிபாதியாக பகிர்ந்து கொள்வார்கள். நாளடைவிலே திருமணம் ஆயிற்று. அண்ணனுக்கு நான்கு பெண் குழந்தைகள், தம்பிக்கு குழந்தைகள் இல்லை. அதனாலே அவன் ஊர் பொது காரியங்கள், நல்ல திட்டங்கள், ஊர் வளர்ச்சிக்கான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தான். இவர்கள் இருவருக்கும் இடையே சுமாராக இந்த ஆண்டு நூறு மூட்டை நெல் விளைகின்றது என்றால் பாதி பாதி ஐம்பது மூட்டை ஐம்பது மூட்டை என்று பிரித்து கொள்வது பழக்கம். தம்பி யோசித்தான், அண்ணன் பாவம் பெரிய குடும்பம், பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டு சிரமப்படுகின்றான். அவனுடைய நெற்களஞ்சியத்தில் கொண்டு போய் சில மூட்டை நெல்களை போட்டுவிட வேண்டும் என்று இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் அண்ணன் வீட்டு நெற்களஞ்சியத்தில் கொண்டு போய் மூட்டைகளை போட்டு விடுவான். அண்ணன் நினைத்தான், ஐயோ தம்பிக்கு குழந்தைகள் இல்லை, மனைவியும் இறந்து போய்விட்டாள், அவன் ஊர் பொது காரியங்களில் ஈடுபட்டிருக்கின்றான். இப்போது அவன் கையில் எடுத்திருக்கக்கூடிய காரியம் சற்று தொலைவிலே பாய்ந்து ஓடக்கூடிய நதியில் இருந்து நீரை கிராமத்து வயல்களுக்கெல்லாம் பயன்படும்படியாக வாய்க்காலாக வெட்டி ஊருக்கு நீர்வளம் சேர்க்கக்கூடிய ஒரு திட்டம். அது மிகவும் சிரமமானது, செலவு பிடிக்கக்கூடியது. அதனால் அவனுக்கு உரிய அந்த ஐம்பது மூட்டை நெல் போதாது, என்னுடைய பங்கில் இருந்த அவனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அண்ணன் நினைக்கிறான். அண்ணன் தம்பி இருவரும் அடுத்தவர்களுடைய துன்பத்தை பற்றி நினைத்து அவர்களுக்கு எந்த விதத்தில் உதவுவது என்று யோசிக்கின்றார்கள். இரவு நேரத்திலே ஒருவரை ஒருவர் அடையாளம் தெரியாமல் இருட்டிலே மோதிக்கொள்கின்றார்கள். சற்று நேரம் பொறுத்து சற்று பக்கத்தில் இருந்த ஒளி வெளிச்சம் கிடைத்த உடனே அண்ணனும் தம்பியும் தான் என்பதை ஊரார்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட பிறர் வாழ வேண்டும், அவர்களுக்கு நம்மால் என்ற உதவி செய்ய வேண்டும் என்ற இரண்டு பேர் சந்தித்து கொண்ட இந்த பூமிதான் மிகவும் சிறந்த பூமி. இது கோவில் கட்டுவதற்குரிய இடமாக நாம் தெரிவு செய்து கொள்வோம் என்ற அந்த கிராமத்து மக்கள் அந்த இடத்தை கோயில் எழுப்புவதற்காக தேர்ந்தெடுத்து நல்ல மிகப்பெரிய ஆலயத்தை அங்கே அமைக்கின்றார்கள். அப்படி கிருதயுகம் என்பது ஏதோ ஒரு காலத்திலே பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாலே இருந்தது. அதன் பின்னாலே திரேதாயுகம் வந்தது, அதன் பின்னாலே துவாபர யுகம் வந்தது, இப்போது கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கிருதயுகம் சத்தியயுகம் என்றும் சொல்லப்படுகின்றது. அந்த சமயத்திலே அறக்கடவுளாக உருவகிக்கப்படக்கூடிய காளை நான்கு கால்களில் நின்றதாம். அதன் பின்னாலே மூன்று கால்களில் நின்றது. அதன் பின்னாலே துவாபர யுகத்தில் ரெண்டு கால்களில் மட்டும் நின்றது. இப்பொழுது கலியுகத்தில் அதற்கு ஒரே ஒரு கால் மட்டும் இருக்கின்றது என்றெல்லாம் புராணங்கள் பேசுகின்றன.
எது எப்படியாக இருந்தாலும் அந்த கிருதயுகம் என்பதுதான் மிகச்சிறந்த யுகமாக, காலகட்டமாக சொல்லப்படுகின்றது. அது எப்படி அமையும் என்றால், சுயநலம் இல்லாமல் பிறர் துன்பம் கண்டு அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உள்ளம் இருந்தால் அந்த நிமிஷத்திலேயே நாம் கிருதயுகத்திலே வாழ்ந்த பெரியவர்களாக, நல்லவர்களாக மாறுகிறோம் என்று பெரிய சாமிஜி சொல்கிறார். இறைவனை மட்டும் சார்ந்திருந்து தன்னை பற்றி கவலைப்படாமல் இருக்க பழகி கொண்டால் நான் இப்பொழுதே கிருதயுக வாசியாகி விடுகின்றேன் என்று அந்த தினசரி தியானம் ஆரம்பிக்கின்றது. அப்படிப்பட்ட கிருதயுக வாசிகளாக நாம் எல்லோரும் மாறி அமைய வேண்டும். நான் எனது, எனக்கு மட்டும், என் குடும்பத்திற்கு மட்டும் என்ற அந்த சிறிய வட்டத்தை விட்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, நான் பெற்ற செல்வம் பெருகையும் வையகம் என்ற பரந்து விரிந்த மனப்பான்மைக்கு மாற வேண்டும். அப்படி மாறினால் உலகம் இந்த கலியுகத்திலேயே கிருதயுகமாக மாறி அமையும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை எல்லோருக்கும் இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.